Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 ராசி ஆண்கள் பிரம்மாண்டமாக திருமணம் செய்வார்களாம். இவங்களை கட்டிக்கிற பொண்ணு அதிர்ஷ்டசாலியம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். திருமணம் என்பது ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நடக்கும் மிகவும் முக்கியமான நிகழ்வு. அதனால் திருமணத்தை பற்றி பலர் பல வகையில் கனவு காண்கிறார்கள். சிலர் மிகவும் எளிய முறையில் திருமணம் செய்யவும், இன்னும் சிலர் மிகவும் ஆடம்பரமான முறையில் திருமணம் செய்யவும் விரும்பலாம். சில ராசி நட்சத்திர அறிகுறிகளின் கீழ் பிறந்த ஆண்கள் கண்கவர் அலங்காரங்களுடன் மிகவும் பெரிய மாளிகையில் ஆடம்பரமான திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கனவு காண்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் ஆடம்பரமான திருமணங்களை பற்றி கற்பனை செய்யும் போக்கையுமே அதிகமாக கொண்டுள்ளனர். ஒவ்வொரு திருமண நிகழ்வும் புதுமண தம்பதிகளின் அன்பை கொண்டாட நண்பர்களும் குடும்பத்தினரும் கூடும் ஒரு சந்தர்ப்பமாகும். ஒரு சில ஆண்கள் தங்கள் உறவுகளை வலுப்படுத்தவும் அன்புக்குரியவர்களுடன் நேசத்துக்குரிய நினைவுகளை உருவாக்கவும் திருமணத்தை மிக பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என விரும்பலாம். கவர்ச்சி, ஆடம்பரம் மற்றும் பெரிய நிகழ்வுகளை விரும்புவதற்கு அறியப்பட்ட சில ராசி அறிகுறிகள் உள்ளன. அவர்கள் குழந்தை பருவத்திலிருந்தே ஒரு அழகான மற்றும் பிரம்மாண்டமான திருமணத்தை பற்றி கற்பனை செய்திருக்கலாம். அந்த ராசிக்கார ஆண்கள் யார் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் துலாம். காதல் மற்றும் அழகின் கிரகமான சுக்கிரன் துலாம் ராசியை ஆட்சி செய்கிறார். இந்த அடையாளத்தின் கீழ் பிறந்த ஆண்கள் இயற்கையாகவே காதல் மற்றும் அழகியல் மீது அதிகமாக ஈர்க்கப்படுவார்கள். அவர்கள் காதல் மற்றும் உறவுகள் பற்றி பெருங்கனவு காண்பவர்களாக கருதப்படுகிறார்கள். மகிழ்ச்சி மற்றும் ஒட்டுமொத்த நேர்மறையான சூழ்நிலையால் நிரப்பப்பட்ட திருமண நிகழ்ச்சியை கண்டு துலாம் ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் மற்றவர்களை கவர்வதற்காக ஆடம்பரமாக திட்டமிடப்பட்ட திருமணத்தை பற்றி கற்பனை செய்யலாம். மறக்க முடியாத மற்றும் அற்புதமான ஆடம்பரமான திருமணம் செய்ய அவர்கள் விரும்பலாம். அடுத்ததாக மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் அதிக உணர்ச்சி மற்றும் கற்பனையின் அடையாளமாக இருக்கிறார்கள். இதன் காரணமாக அவர்கள் வண்ணமயமான, சுறுசுறுப்பான மற்றும் மறக்க முடியாத திருமணங்களை கற்பனை செய்யும் தீவிர காதலர்களாக இருப்பார்கள். பெரிய மாளிகையில் கண்கவர் அலங்காரங்களுடன் திருமணம் செய்ய இந்த ராசிக்காரர்கள் விரும்புகிறார்கள். மேஷ ராசிக்காரர்கள் தங்களுடைய துணையையுமே அன்புக்குரியவர்களுடன் வலுவான உணர்ச்சி ரீதியான தொடர்பை குறிக்கும் திருமண நிகழ்ச்சியை கற்பனை செய்கின்றன. அவர்கள் அழகியல் மீது மிகுந்த இருப்பையுமே கொண்டுள்ளனர். எனவே இந்த ராசிக்காரர்கள் திருமண நிகழ்வை அலங்காரம் முதல் உடை வரை மிகவும் கவனமாக திட்டமிடுவார்கள். மேஷ ராசிக்காரர்கள் நடனம், உன்னதமான இசை, நல்ல உணவு மற்றும் அவர்களின் நேசத்துக்குரிய விருந்தினர்கள் அனைவருக்குமே ரசிக்கக்கூடிய பொதுவான மகிழ்ச்சியான உணர்வை வழங்கும் அளவிற்கு திட்டமிடுவார்கள். அடுத்ததாக ரிஷபம். அன்பான ரிஷபராசி நேயர்கள், அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு முக்கிய கொண்டாட்டத்திலுமே நேர்த்தியை விரும்புகிறார்கள். இந்த ராசிக்கார ஆண்கள் திருமணங்களின் கலாச்சார அல்லது மத முக்கியத்துவத்தை மதிக்கிறார்கள். இந்த சடங்குகளுடன் தொடர்புடைய பழக்க வழக்கங்களையும் பாராட்டுகிறார்கள். எனவே பிரமிக்க வைக்கும் இடங்கள் மற்றும் சுவையான உணவு வகைகளுடன் கூடிய ஆடம்பரமான திருமணத்தை பற்றி இந்த ராசிக்காரர்கள் கனவு காண்கிறார்கள். மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய இந்த ராசிக்கார ஆண்கள் சபதம், பேச்சுக்கள் மற்றும் இதயபூர்வமான தருணங்கள் போன்ற திருமணங்களின் உணர்ச்சிகரமான அம்சங்கள் அவர்களுடன் ஆழமாக எதிரொலிக்கலாம். எனவே அவர்கள் எப்போதுமே பார்வைக்கு கவர்ச்சிகரமான மற்றும் ஆடம்பரமான வரவேற்பை பெறுவதையே கற்பனை செய்திருக்கலாம். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசிக்கார ஆண்கள் எப்போதும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கிறார்கள் மற்றும் வழக்கமாக விருந்துகளை அனுபவிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சிறு குழந்தைகளாக இருந்த காலத்திலிருந்தே ஒரு பிரம்மாண்டமான திருமணம் செய்து சிறப்பான விருந்து உணவுகள் கொடுத்து உபசரிக்க வேண்டும் என்று இது பற்றி கனவு கொண்டிருக்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் அழகான மணமகன்களாக இருக்க விரும்புகிறார்கள். அவர்கள் இந்த முக்கியமான நாளில் தங்கள் மனைவியின் மீது வைத்திருக்கும் அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். அழகியல் மீது தீராத காதல் கொண்ட சிம்ம ராசிக்கார ஆண்கள் தங்கள் திருமணம் மிகவும் அழகாகவும் ஆடம்பரமாகவும் நடக்க வேண்டும் என கனவு காண்கிறார்கள். எல்லா ஆண்களும் பெண்களும் திருமணத்தை பற்றி ஒரே மாதிரியான உணர்வுகளை, ஆசைகளை, கற்பனைகளை கொண்டிருக்கவில்லை. இப்போது சொன்ன ராசிக்காரர்கள் திருமண நிகழ்வை ரசிக்கின்றனர். அதன் ஒவ்வொரு அம்சத்தையும் விரும்புகிறார்கள். அதனால் இந்த 4 ராசிக்காரர்கள் மிகவும் ஆடம்பரமான திருமணம் செய்ய விரும்புகிறார்கள் என அர்த்தம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.